காலைல வந்து நெய்வேத்தியம் காமிச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை துவங்கணும். இதுவும் நம்ம டெய்லியும் நடக்கக்கூடியது.
நீங்கள் வந்து இப்போது இவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம். அது அதே இறைவன் திருவருள் தான்.
இறைவனுடைய கண்டிப்பா.
இப்போது சிவபெருமானோட ருத்ராட்சம் வந்து ஒருத்தங்களுக்கு இது வந்து சேல் பண்ணுறது இது வந்து சாதாரண விஷயமே இல்லை. நம்ம அந்த வாயில் அந்த சிவ சிவான்னு வரைக்கும் நம்ம எவ்வளோ கோடி ஜென்மத்தில் புண்ணியம் பண்ணியிருக்கணும்.
ம்
அதில் வந்து நீங்கள் படிக்க சொல்கிறீங்களே வேதத்தில், அதிலே வருது ஏகவில்வம் சிவார்ப்பணம் அப்படின்னு வருது.
ம் ம்
இறைவன் எதுவுமே நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறதில்ல.
ம்
இறைவன் நம்ம கூட கூடையாக கொட்டுற பூ வேணும்னு கேட்குறாரா?
ம் ம்
நம்ம நமக்கு அடுக்கடுக்காக அடுக்கி வைக்கிற பட்டு துணிகள் கேட்குறாரா? எதுவுமே இறைவன் அது வந்து நம்ம வந்து இறைவனை இப்போ சில பேர் கூட கோயிலுக்கு போனால் கண்ணை மூடி சாமி கும்பிட்றாங்க. நானும் பல மேடைகளில் சொல்லிட்டேன், கண்ணை மூடாதீங்க. சுவாமி எதுக்கு நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்குறோம்? சுவாமி கேட்குறாரா எனக்கு இந்த மாதிரி நகை போடு, அது போடு, இது போடுன்னு சுவாமி கேட்குறாரா? சுவாமி கேட்குறதில்ல. நம்ம நம்ம ஆத்மார்த்தமாக திருமுடியிலேருந்து சுவாமி திருவடி வரைக்கும் நம்ம நல்லா கண்ணார சுவாமியை வழிபடணுங்கிறதுக்காக தான் நம்ம அழகு பண்ணி பார்க்குறது. அங்கேயும் போய் கண்ணை மூடிட்டு இருந்தா ஒரு ஒரு அம்மா கூட கேட்டாங்க என்கிட்ட, நான் சுவாமியை பார்க்கலான்னு திருப்பதி போயிருந்தேன். கோவிந்தான்னு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறேன், போலீஸ்காரம்மா முன்னாடி நிற்கிறாங்க. ஏம்மா ஏம்மா அவர் பா அது ஒரு செகண்ட் தான்.
ம்
பெரிய பெரிய கோயிலில் மதுரையில் கூட அப்படித்தாங்க. மீனாட்சி அம்மனை பார்க்கலான்னு நான் ஆசையாக போயிருந்தேன். போய் கண்ணை மூடி கண்ணை நிமித்துறேன், ஐயர் என்னை பிடிச்சி கீழே தள்ளிட்டார் அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏம்மா அந்த அம்மாவை பார்க்கறக்கே கிடைக்கிறதே ஒரு செகண்டு அங்கே.
அதுக்கு தான் அரசாங்கம் இப்போ ஒரு புதுசாக திட்டம் வச்சுருக்காங்களே, ஐநூறுரூவா கட்டி போனாச்சுன்னா மூலஸ்தானத்துக்கு பெருமாள் முன்னாலே கொண்டு விடுவாங்கல்ல.
ஆமாம்
நம்மளே மாதிரி சாதாரண ஆளுகள் தான் போய் லைனில் நிற்கணும்.
ஆமாம்.
பணம் இருக்கிறவன் பூரா என்ன பண்ணுறான்னாக்கா பணத்தை கொடுத்து உள்ளுக்குள்ளே போய் சாமி முதுகு.
அது இப்போ இப்போ என்ன ஆகுது, இப்போ நாங்கள் அண்மையில் மதுரைக்கு போயிருந்தோம் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு.
ம்
அப்போது நாங்கள் எல்லோரும் நாங்கள் சரி காசு கட்டி லைன்லேயே போயிடலான்னு இல்லை நாங்கள் நினைக்கிற மாதிரி எல்லோரும் நினச்சி காசு கட்டி வராங்க.
ம் ம்
ஃப்ரீ தரிசனம் ஒருத்தர் ரெண்டு பேர் போகிறாங்க.
வராங்க. இதுதான் அதான்
அந்த மாதிரி இப்போ நிலைமை ஆயிடுச்சு. அது மாதிரி இப்போ கோயில் நிர்வாகங்களும் டக்கு டக்குன்னு அனுப்புறதில்ல. இப்போ எங்களுக்கு ஃப்ரீ
எல்லாத்துக்கும் நல்ல சாமி தரிசனம் பண்ணி அனுப்பணும். திருச்செந்தூராக இருக்கட்டும், எல்லா இருக்கட்டும். அதான் நாங்களும் கோரிக்கை வச்சுருக்கிறோம் சங்கத்தின் சார்பாக. எல்லா ஊர்லேயும் நம்ம வரக்கூடிய தெய்வத்தை பார்க்கறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஊர்லேருந்து வரக்கூடியவங்க அவங்களுக்கு வந்து இந்த அரங்க அறங்காவல்துறையாக இருக்கட்டும், நம்மளுடைய தமிழ்நாடு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம முதல்வரையாக இருக்கட்டும், கோயிலுக்கு வரக்கூடியவங்கள தொல்லை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் அவங்கள்ட்ட அதிகமாக பணம் கொடுங்காமல் இறைவனை வந்து ஆத்மார்த்தமாக வணங்கக்கூடிய வழிவகை செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம அறிவோம் இந்து சேவா சங்கத்தின் சார்பாக நம்ம கோரிக்கை வச்சுருக்கோம்.
நல்லா.
ஆன்மீகத்தை அறிவோம் இந்து சேவா சங்கம், இந்து சேவா சங்கம்.
உங்கள் சங்கம் பேர் என்ன? அறிவோம் இந்து. ஃபஸ்ட்டு நான் இதுவும் பார்த்துட்டேன்.
ம்.
அதாவது இந்த துஷ்யந்த் ஸ்ரீதர் இருக்கார்ல, அவருடைய பதிவுகளும் நிறைய பார்ப்பேன்.
ம். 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 ம்.
ஆனால் இப்போ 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 வந்து நான் நிறைய இந்த சிவபெருமான் இது சொற்பொழிவுகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இப்போது நிறைய இப்போ நிறைய பக்கம் கூட திருவிளையாடல் புராணம் வந்து ஃபுல்லாக பண்ணி முடிச்சாச்சு.
ம். ம்.
இப்போ பெரிய புராணம் வகுப்பு இன்னைக்கு இன்னைக்கு வந்து இங்கேருந்து மாவிளக்கு போவாங்க கோணியம்மன் கோயில் வரைக்கும்.
ம். ம்.
அதனால இன்னைக்கு இப்போ வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல. நான் வேணால் அந்த குரூப்பில் நாங்கள் நான் போட்டிருக்கேன். நான் யாத்திரைகளையும் கூட்டிகிட்டு போகிறேன்.
ம். ம். ம்.
அதில் வந்து எங்களுக்கே நிறையா மிராக்கள்லாம் நடந்திருக்கு.
ம். ம்.
இப்போ என் கூட வந்த ஒரு அம்மாவோட அந்த அன்னைக்கு என் கூட மதுரைக்கு போயிட்டு அந்த அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க.
ம்.
அப்போது அந்த அந்த அம்மாவோட கனவுல சிவபெருமான் சொக்கநாத பெருமான் கனவுல போய் காட்சி கொடுத்து அவரோட லிங்க திருமேனியும் காட்சி கொடுத்து என்னுடைய முகத்தையும் காமிச்சுட்டு மறைஞ்சிட்டாராம்.
ம். ம். ம்.
அந்த அம்மா அடுத்த நாள் எனக்கு ஃபோன் பண்ணி, அன்னை இன்னையிலேருந்து இப்போ இப்போ நான் சங்கமேஸ்வரர் கோயிலுக்கு போ போனாலும் அங்கே அந்த அம்மா இருக்காங்க, பேர் மஞ்சுளான்னு பேர்.
ம். ம். ம்.
அவங்க ஒரு நாலஞ்சு பேர் என்னை பார்த்தா சொக்கநாத பெருமானேன்னு தான் என்னை கூப்பிடுவாங்க.
ம். ம். ம்.
அது எனக்கு ஒரு பெருமை.
சரி,
அது நம்ம பெருமைன்னு சொல்ல முடியாது, அது இறைவனுடைய திருவருள் தான்.
கண்டிப்பா. அதோட ஆகமங்களை வந்து முறைப்படி நம்ம குருநாதராக இருக்கு. குருநாதர் யாருக்கு உங்களுக்கு?
எனக்கு அது இங்கே சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுவாங்களா? சரி, பரவாயில்ல, சொல்லுங்க.
உங்களுக்கு தனியாக சொல்கிறேன் வீடியோ எடுக்காம.
வாங்க. அந்த குருநாதனுடைய ஆசையால் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பாக படிங்க. படித்து எல்லா விதமான சிவபுராணங்களையும் மக்களுக்கு நல்ல உபதேசம் பண்ணுங்க. அது வீடியோ வாயிலாகவும் இருக்கட்டும், இல்லைன்னா நேர்முகமான இதாக இருக்கட்டும்.
நீங்களும் நாலு பக்கம் சொல்லுங்க.
கண்டி கண்டிப்பாக சொல்கிறேன் தம்பி. கண்டிப்பாக நம்ம முன்னைய மாதிரி ஆன்மீக தத்துவம் பேசக்கூடிய அனைத்து குழந்தைகளாக இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும், அவங்கள வரவேற்கக்கூடியதும் அதை வாழ்த்தக்கூடியதும் எங்கள் சங்கத்துக்கு அதில் முக்கிய பெருமை இருக்குது, முக்கிய கடமையும் இருக்குது. அவங்கள வளர்த்தக்கூடிய கடமை எங்களுக்கு நிறைய இருக்குது. கண்டிப்பாக செயல்படலாம். ரொம்ப சந்தோஷம் உங்கள்கிட்ட பேசினது.
உங்ககிட்ட பேசுனது அதை விட சந்தோஷம்.
ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக.
நான் வந்து இப்போ என்ன என்கிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் பேசியிருக்கீங்களா?
ம்.
இப்போ இப்போ வந்து அதுக்குள்ளே என்னை பற்றி எவ்வளோ விஷயம் கேட்குறீங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கு.
கண்டிப்பாக.